மற்றொரு சம்பவம், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட பேசும்போது சிரிக்கிறாங்க. அப்படி சிரித்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, நான் ஏன் சிரித்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குண்டான காரணத்தை நீங்கள் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு தெரியல, அல்லாஹ் ரசூலுஹு அலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் சிரித்ததுக்குண்டான காரணங்களை சொல்கிறாங்க. மறுமை நாளில் விசாரணையின் போது அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் பேசுகிற நிகழ்வை குறித்து சிரிக்கிறாங்க. அந்த நிகழ்வை குறித்து சொல்கிறாங்க. அதில் அந்த மனிதர் அல்லாஹ்ட்ட கேட்பான், யா அல்லாஹ், அநீதி இழைப்பதில் இருந்து நீ எனக்கு பாதுகாப்பு தருவேன் என்று சொல்லியிருக்கிறாயே அல்லாஹ். அநீதி இழைப்பன், அதாவது அல்லாட்ட கேட்குறான், யா அல்லாஹ், நீ அநீதி இழைப்பவன் இல்லையே, அநீதி இழைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறியே, அப்போ நீ எனக்கு அநீதி இழைப்பதிலிருந்து எனக்கு பாதுகாப்பு அளிப்பாய் தானே யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்குறான். அதுக்கு நீ உறுதி தழுவியா யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதற்கு அல்லாஹ் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ஏன்னா அல்லாஹ் வந்து அநீதி இழைக்கிறவன் இல்லையே, அல்லாஹ் வந்து நியாயமானவன் தானே, அநீதி விளைவிக்கிறவன் இல்லையே, அதனால அல்லாஹ் வந்து நான் பாதுகாப்பு அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அதற்கு அந்த மனிதர் அல்லாஹ் இடத்துல கேட்குறான், யா அல்லாஹ், என்னிடத்திலிருந்தே எனக்கான சாட்சியை நீ ஏற்படுத்து, அதை நான் பொருந்திக்கிறேன், ஆனால் எனக்கு எதிரான சாட்சியை வேறு சாட்சிகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதற்கு அல்லாஹ்வும் சொல்லிடுறான், நீயே உனக்கு சாட்சியாக இருப்பதற்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு, மலக்குமார்கள் நீ என்ன நன்மை தீமை செஞ்சியோ அதை எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காங்க, அதுவும் உனக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். சொல்லிட்டு என்ன சொல்றான், என்ன பண்றான்னா, அந்த மனிதனுடைய வாய்க்கு திரை வச்சிடறான். முத்திரை வச்சுட்டு, இப்போ வாய்க்கு முத்திரை வச்சா ஏ வாயால் பேச முடியாது, ஆனால் மற்ற உறுப்புகள் எல்லாமே அவனுக்கு பேசும். அவனுக்கு மற்ற உறுப்புகள் அவன் என்னென்ன செஞ்சானோ அதை குறித்து சாட்சி சொல்லுது. அவனுக்கு எதிராக அந்த சாட்சி சொல்லும் போது அவன் தவறுகள் செஞ்சிருப்பான் இல்லையா, அப்போ அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லுது அந்த உறுப்புகள் எல்லாம். அதன் பின்னாடி வாய்க்கு அல்லாஹ் அவகாசம் கொடுக்குறான், அந்த மனிதனுக்கு அவகாசம் கொடுக்குறான். இப்போ வாய்க்கு பேசுகிற சக்தியை கொடுக்குறான். கொடுத்ததுக்கப்புறம் அந்த வாய் என்ன சொல்லுது தெரியுமா? உறுப்புகள்கிட்ட சொல்லுது, ஒவ்வொரு உறுப்புகளையும் குறித்து சொல்லுது. அந்த மனிதன் சொல்கிறான், நான் உங்களுக்காக வேண்டிதானே இந்தந்த தவறுகளை எல்லாத்தையும் செஞ்சேன், நீங்களே எனக்கு எதிராக இப்போ சாட்சி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொல்லும் போது அவங்க கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவு சிரித்துடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே நாம் இன்னும் நிறைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.